மல்லர் மீட்பு களத்தின் தலைவர் செந்தில் மல்லர் அவர்கள்.
அன்பு தம் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இங்கே காணுகிற காட்சியை அனைவரும் உற்று நோக்கி கொண்டுதான் இருப்பீர்கள். நீர் மாசுபட்டு போய்விட்டது, நிலம் மாசுபட்டு போய்விட்டது, காற்று மாசடைந்து விட்டது. எல்லாமே நம்மை சுற்றி நம் வாழுகிற இடம் மாசுபட்டது என்பதை விட நாசமாகி போய்விட்டது. நாம் உயிர் வாழ தகுதியற்ற நிலமாக இந்த நிலம் திராவிட கட்சிகளுடைய ஆட்சியிலே மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் முன்னூறு ஆண்டுகள் வளமுடனும் நலமுடனும் உயிர் வாழ்ந்ததாக சித்த மருத்துவம் சொல்லுகிறது. நம்முடைய முன்னோர்கள் இருநூறு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து உயிர் போகாமல் தாலி என்கிற பானையை வைத்து உயிரோடு புதைத்த வரலாற்றை ஆதிச்சநல்லூர் அகழாய்வு சொல்லுகிறது. ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே அறுபது வயது அறுபத்தைந்து வயதை நாம் தாண்ட முடியவில்லை. நான் அறிய என்னுடைய ஊரிலே நூற்றி இருபது வயது வரை தாத்தா பாட்டிகள் எந்தவித ஆங்கில மருத்துவமும் எடுக்காமல் நலமோடு வாழ்ந்து நிறை வாழ்வு வாழ்ந்து உயிர் துறந்து இன்றைக்கு நமக்கு தெய்வமாக இருந்த போதிலும் இன்றைக்கு நாம் அறுபது வயது எழுபது வயதை கடக்க முடியவில்லை. எனவே இங்கே இருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் நெஞ்சில் வைத்து இந்த நிலையிலிருந்து அடுத்த தலைமுறை இந்த மண்ணிலே முதலில் உயிர் வாழ்வதற்கு நீங்கள் ஒரு வாய்ப்பை தாருங்கள். அண்ணன் செந்தமிழன் சீமான் தலைமையிலே இங்கே Naam Tamilar ஆட்சி அமைய நீங்கள் வாய்ப்பு தாருங்கள் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு இந்த பயணத்தை Naam Tamilar கட்சி தொடங்கி இருக்கிறது. எத்தனையோ அரசியல் கட்சிகளை இந்த நாடு பார்த்திருக்கிறது. ஆனால் இந்த மக்கள் நலத்திற்காக, மண் வளத்திற்காக ஒரு கட்சி தனித்து போட்டியிட்டு உயிர் துடிப்புடன் இயங்கி வருகிறது என்று சொன்னால் அந்த கட்சியை நீங்கள் ஆள வைத்தால் தான் அந்த மண்ணில் இந்த மக்கள் வாழ முடியும். அதற்கான வாய்ப்பை தாருங்கள் என்கிற செய்தியை நாங்கள் அழுத்தமாக சொல்லி, இன்றைக்கு கொள்கை கோட்பாடு என்கிற பெயரிலே மக்களை குழப்பி சிந்தனை திரடற்றவர்களாக மாற்றி ஏதேதோ செய்து இந்த நாட்டை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுகிற காலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய வேண்டும். இல்லை என்றால் இந்த இனத்திற்கு, இந்த நாட்டிற்கு எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகி போய்விடும் என்கிற அச்சத்தில், வேதனையில் தொடர்ச்சியான இந்த தேர்தல் பரப்புரையோடு இந்த மக்களை காக்கக்கூடிய பரப்புரையை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாடு தழுவிய அளவிலே முன்னெடுத்துக் கொண்டு கட்சியை வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். பல செய்திகளை இன்றைக்கு வந்து எந்தவித வேலை வாய்ப்பு இல்லை, இன்னைக்கு நாடு நாசமாகி போய் கொண்டிருக்கிறது என்பதை கடந்து எல்லா துறைகளிலும், குறிப்பாக பாவேந்தர் பாரதிதாசனுடைய பல்கலைக்கழகத்தில் பல ஆயிரம் பேர் பதிமூன்று மாதங்களாக ஊதியம் இல்லாமல் ஊதியம் இல்லாமல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற எண்ணற்ற கோரிக்கைகள், மக்களுடைய உள்ள குமுறல்கள், அரசு பேருந்துடைய ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் இவர்களெல்லாம் ஓய்வு பெற்றவன் அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படாமல் அவர்கள் தனியார் வேலைகளுக்கு, கூலி வேலைகளுக்கு செல்லக்கூடிய ஒரு அவலமான ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. இதை கடந்து எப்படியாவது தமிழ் தேசியம் தலை தூக்க விடாமல் செய்ய வேண்டும், Naam Tamilar கட்சி அதிகாரத்துக்கு வருவதை தள்ளி போட வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே பள்ளி மாணவர்களிடத்திலே, பிஞ்சு நெஞ்சங்களிடத்திலே நஞ்சை விதைக்கிற வேலையை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் தமிழ் மன்றம் என்று நடத்தப்பட்டு வந்த அந்த தமிழ் மன்றத்திற்கு கலைஞர் மன்றம் என்று, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மன்றம் என்று பெயர் சூட்டி இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு பள்ளிக்கு தொண்ணூறாயிரம் வீதம் ஒன்பதாயிரம் தொகை தரப்பட்டு மாதம் மூன்று கூட்டங்களை நடத்துகிறார்கள். அங்கே கட்டுரை போட்டிகள் நடத்துகிறார்கள். தலைப்பு என்ன? சமூக நீதி காவலர், பகுத்தறிவு சீர்திருத்த செம்மல், தொலைநோக்கு சிந்தனையாளர்கள், தமிழ்நாட்டின் சிற்பி என்று இந்த நான்கு தலைப்புகளை வைத்து இந்த தலைப்புகளுக்குள் கருணாநிதியினுடைய புகழ் பாடக்கூடிய, ஈ வே ராமசாமி நாயக்கருடைய புகழ் பாடக்கூடிய கட்டுரைகளை எழுத வைத்து, கவிதைகளை பாட வைத்து திராவிடத்தை தக்க வைப்பதற்காக அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தமிழ் பிஞ்சு நெஞ்சங்களுடைய நெஞ்சத்திலே நஞ்சை, திராவிட நஞ்சை விதைத்து தமிழ் தேசியத்தை கருவறுக்கக்கூடிய வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் இந்த தமிழ் பெருங்குடி மக்களிடத்திலே நாங்கள் முன்வைக்க விரும்புகிறோம். இப்படியாக எண்ணற்ற அந்த சூழ்ச்சி, திராவிட சூழ்ச்சியை பயன்படுத்தி இந்த சமூகத்தினுடைய எதிர்காலத்தை அழிக்கக்கூடிய, தமிழ் சமூகத்தினுடைய எதிர்காலத்தை அழிக்கக்கூடிய வேலையை அவர்கள் திட்டமிட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதை முறியடிக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கு இருக்கிறது. பேராசிரியர்கள், அதுவாக பொறுப்பு விரிவுரையாளர் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த வேதனையெல்லாம் அண்ணன் செந்தமிழன் சீமானிடத்திலே அவருடைய நிலையை, வலியை அண்ணனிடத்திலே நாங்கள் எடுத்து கூறியிருக்கிறோம். Naam Tamilar கட்சி அதிகாரத்துக்கு வருகிற போது இது போன்ற கோரிக்கைகள் எல்லாம் ஒரே நாளில் ஒரே நாளில் ஒரு நாள் நள்ளிரவிலே அது நடைமுறைப்படுத்தப்படும் என்கிற உறுதியை நாங்கள் சொல்லி, இன்றைக்கு இந்த தொகுதியில் ஆறு வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறார்கள். இந்த மண் என்பது மொழிக்காக, மொழி வழி மாநிலம் பிரிக்கப்பட்ட போது இழந்த பகுதிகளை மீட்பதற்காக போராடிய மண், மொழி உணர்வோடு இருந்த மண். ஆனால் ஒரு மொழி வழி அரசியலை இன்றைக்கு வரைக்கும் ஏன் வெற்றி பெறச் செய்யவில்லை? தமிழ் மொழிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? தமிழ் மொழிக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இந்த மண்ணிலே காங்கிரஸ் கட்சியை வெல்ல வைக்கக்கூடிய பெருமக்கள், இந்த மண்ணிலே பாரதிய ஜனதா கட்சியை வெல்ல வைக்கக்கூடிய பெருமக்கள் மொழி உணர்வோடு இருந்த இந்த மண்ணில் மொழியை முதன்மையாக கொண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர்களை வெல்ல வைப்பதில் உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது? எனவே நீங்கள் சிந்தியுங்கள். இந்த மண்ணில் எளிய பிள்ளைகளை, சமூக உணர்வுள்ள, தமிழ் தேசிய இன உணர்வுள்ள, மொழி பற்றுள்ள, மண் பற்றுள்ள பிள்ளைகளை வளர்த்தெடுத்து இன்றைக்கு ஆறு வேட்பாளர்களை செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்களை வெல்ல வைப்பது இந்த மண்ணின் மக்களுடைய கடமை என்பதை அழுத்தமாக பதிவு செய்து வருகிற இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாட்டினுடைய தாய்மடியாக இருக்கக்கூடிய இந்த குமரி மண்ணில் இருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் எல்லாம் அதற்கான களப்பணிகளை ஆற்ற வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும். மக்கள் நம் பக்கம் இருப்பார்கள். இருபத்தி ஆறு அந்த ஆட்சி என்பது பாவாணர் கூற்றை மீண்டும் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நடந்தது பிராமணர் ஆட்சி, நடப்பது திராவிடர் ஆட்சி, நடக்கவிருப்பது தமிழர் ஆட்சி, அது நாம் தமிழர் ஆட்சி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜஸ்டின் அவர்கள்.